சென்னையிலிருந்து திருச்சி வரை பயணம் செய்து சக்கர நாற்காலியோடு மேடையில் நின்று இன்றைய தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக அவர் விரும்பிய அந்த சமத்துவ சமுதாயமும் இயேசு விரும்பிய அந்த கொள்கைகளை இந்த தமிழ்நாடு முழுவதும் அவர் தோற்றுவித்திருக்கக்கூடிய ECI பேராயத்தை தொடர்ந்து வழிநடத்த இருக்கின்ற அவருடைய மகள்கள் அவர் இருவருக்கும் இறைவன் இயேசு கிறிஸ்து நிறைந்த வல்லமையும் ஆசீர்வாதத்தையும் தந்து அவர் விரும்பிய அந்த சமத்துவ சமுதாயத்தை, சமூக நீதி உள்ள சமுதாயம் தொடர்ந்து மலர்வதற்கு அவருக்கு நாம் செய்கின்ற கடமை இதுதான் என்று சொல்லி, அவர் உடலால் நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் உள்ளத்தாலும் கொள்கையாலும் தொடர்ந்து நம்மோடு வாழ்ந்து கொண்டேதான் இருப்பார். இறைவனோடு இருப்பவர்கள் இறப்பினும் வாழ்ந்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர் இன்று இறந்தாலும் நம்மோடு தொடர்ந்து வாழ்ந்து கொண்டேதான் இருப்பார் என்று சொல்லி அவருக்கு என்னுடைய ஆழ்ந்த அஞ்சலியையும், அவர் விரும்பிய அந்த சமத்துவ சமுதாயம் உருவாக நானும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவருடைய இடத்தை நாங்கள் இருந்து அவர் விரும்பிய அந்த சமுதாயத்தை மலர வைப்போம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே சொல்லி, ஐயா அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும், சாந்தி அடையட்டும் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என் ஆழ்ந்த இரங்கலையும் அஞ்சலியும் செலுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க பேராயர் எஸ்றா சற்குணம், வளர்க அவருடைய சிந்தனை. அவர் இறந்து கிடக்கும்போது வாழ்க என்று ஏன் சொல்லுகிறேன் என்றால், அவர் இறப்பினும் வாழக்கூடியவர், வாழ்ந்து கொண்டேதான் இருப்பார். நன்றி, வணக்கம்.